ஓகே, இன்னைக்கு இந்த சீசன்ல ஒரு முக்கியமான செலிப்ரேஷன் டே உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு விஜய் சேதுபதி அண்ணா 50 செலிப்ரேஷன்.
அட்வான்டேஜ் டாஸ்க் இன்னைக்கு வின் பண்ணி சண்டே குக்கிங்ல மெயின் குக் ஆஃப் வின் பண்ற அந்த ஒரே ஒரு வின்னர் மட்டும் விஜய் சேதுபதி அண்ணாவோட சேர்ந்து சமைக்க போறீங்க. சார், உங்களுக்கு அது ஓகே தானே சார்?
ஓகே தான்.
ஓகே தானே? ஓகே, சோ அந்த ஒரு லக் எந்த குக்குக்கு இங்க கிடைக்க போகுதுன்னு தெரியல. All the very best for all the cooks. சரி, அட்வான்டேஜ் டாஸ்க் என்னன்னு போயிடலாமா சார்?
ஓகே, இந்த செலிப்ரேஷன் வீக்ல வந்து ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் டாஸ்க் என்னடா கோமாளி எல்லாம் கண்ணை கட்டி ஓரமா நிக்க வச்சிருக்கோம்னு யோசிப்பீங்க. பட் அது என்னன்னு முழுசா உங்களுக்கு தெரியும்னா இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கான பொருட்கள் இதோ.
குரேஷி, கண்ணை கட்டு குக்க மாத்துவாங்களா?
எங்க ஜோயாட்டம் எஸ்கேப் ஆலான்னு பாக்குற செருப்பால் அடி.
இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் எப்படி அமைய போகுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க கோமாளிகள் எல்லாமே பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி அங்க நிக்க வச்சிருப்பாங்க. சோ ஒவ்வொருத்தரா ஒரு கோமாளி வந்து இங்க இருக்க இந்த டேபிள் மேல இருக்க ஏதோ ஒரு ப்ராடக்ட் எடுத்து டேஸ்ட் பண்ணி அது என்ன அப்படின்னு அவங்க சொல்லணும்.
ஐயோ, எனக்கு தெரியாதே.
அது ஃப்ரூட்டா வெஜிடபிளா இல்ல வந்து அது என்னவா வேணா இருக்கலாம். அதோட பேரை சொல்லணும். கரெக்டா சொன்னா அவங்க திருப்பி பிளைண்ட் ஃபோல்டோட போய் அங்க நின்னு அடுத்த சான்ஸுக்கு வெயிட் பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க தப்பா சொன்னாங்கன்னா அவங்க பிளைண்ட் ஃபோல்டும் ரிமூவ் பண்ணி அவங்க குக்கையும் ஓரமா அனுப்பிடுவோம். ஓகே, நீங்க வேடிக்கை பார்க்கணும் வழக்கம் போல.
நாங்க என்ன பண்ணணும்?
இல்ல, ரொம்ப முக்கியம், குக்ஸ் எல்லாம் சைலண்டா இருக்கணும். எந்த ஹிண்ட்டும் கொடுக்க கூடாது. கொடுத்தா டிஸ்குவாலிஃபைட். ஓகே,
சோ யாரோட கோமாளி வந்து லாஸ்ட் வரைக்கும் வராங்களோ அவங்க தான் இந்த அட்வான்டேஜ் டாஸ்கோடைய வின்னர்.
ஏய், நல்லா இருக்கேப்பா அது.
அண்ட் அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து என்ன செலிப்ரேஷன்? விஜய் சேதுபதி 50 செலிப்ரேஷன். அதனால இங்க வச்சிருக்கிறதும் பாத்தீங்கன்னா 50 ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வச்சிருக்கோம்.
யாரு ஜெயிக்குதோ 10 லட்சம் கொடுக்குது.
ஆமா,
அவர் விஜய் சேதுபதி.
அப்படியா?
ஆமா, சொல்லலையா?
Okay, we'll start with Hanshitha. வாங்க.
நான் தான் சொன்னேனே, சொன்னேனே, ஃபர்ஸ்ட் நிக்க கூடாதுன்னு சொன்னேன்.
பொடி நடையா கூட்டி போகுது.
ஓகே ஹன்ஷிதா, உன் கையில ஒண்ணு கொடுத்தாச்சு. இத நல்லா ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு
அத மோந்து பார்த்தோ, நக்கி பார்த்தோ, கடிச்சு பார்த்தோ கரெக்டா சொல்லு.
இது இதான் என்ன சவாலா ஸ்மெல்.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னது? தென்னை மரத்துல இருக்குமே.
தென்னை மரத்துல அணில் இருக்கும், வவ்வால் இருக்கும்,
தேங்காய்க்குள்ள இருக்கிற அந்த சுனா.
Super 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 super.
Right answer.
Okay, so அடுத்தா செலக்ட் பண்ண போற அந்த கோமாளி புகழ்.
புகழ்,
கை பிடிச்சுக்கோ.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
எங்க அண்ணன் இருக்காரா?
ஆ, இருக்காரா.
ஐயா மகாராஜா எங்க இருக்கீங்க?
இருக்காரு, சொல்லுங்க.
ஐயா, இது பப்பாளி பழம் அந்த மாதிரி எடுத்து கொடுங்க.
ஐ, ஆசை தோசை.
ஞாபகம் இருக்கானே, நம்ம டிஎஸ்பி படத்துல எப்படி பண்ண ஞாபகம் இருக்கா?
எடுத்துட்டாரா? சூஸ் பண்ணிட்டாரு.
ஏய், கேமராமேன் கால்ல விழற பைத்தியம்.
சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
தர்மாகோல தின்னுட்டாம்பா.
என்ன சொல்ற?
ஏய் புகழ் புகழ், மம்தா உங்களை பார்த்துட்டே இருக்காங்க, அதனால கொஞ்சம்.
என்னம்மா அப்படி பாக்குற?
உடனே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க.
ஆஹா, வாயா இது விடிய மிக்ஸியா இப்படி அரைக்குது?
ஸ்டைல் ஆயிடுச்சு. டக்குனு மாறிட்டான் பாருங்க சார், எல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான்.
என்ன ஏதோ முடியல என்ன?
ஏதோ முடியல கிடியல என்ன?
கர்ம கர்ம.
மம்தா பாக்குறாங்க உன்ன.
இல்ல இல்ல, அதுக்காக இல்ல.
ஆன்சர் சொல்லனா எலிமினேட் ஆயிருவேன்.
டேய், அது ஈஸியா நினைச்சா உனக்கு அதை எடுத்து கொடுத்தேன். என்னடா நீ பண்ணிருக்கடா.
அண்ணா, நம்ம அதை பண்ணிருக்கோமாண்ணா?
சார், அவன் என்ன கேக்குறான் சார்?
அப்பா, நீங்க என்ன அண்ணன் கேட்டகரியில வரீங்க?
இல்ல இல்ல, அப்பா கேட்டகரியில இருக்கேன்.
அப்பா கேட்டகரியில இருங்க.
சரி, 10 என்றதுக்குள்ள சொல்றேன் பாப்போம்.
10 என்றதுக்குள்ள இல்ல தம்பி,
5 என்றதுக்குள்ள.
அப்பா, கோஸோட இதாப்பா, கோஸ்.
கோசா?
கோஸோட அடி.
அடி. Sorry, wrong answer. It's a baby corn.
அப்பா, பேபி கார்ன் மாதிரி இருக்குப்பா.
பேபி கார்ன் தெரியல உனக்கு.
சரி, பார்த்தா தானே தெரியுது.
உன்னை எங்க மம்தா மம்தான்னு தான் அதுலயே
சரி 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 மம்தா, இப்ப நான் தப்பு பண்ணிட்டேன் சரியா? ஒரே ஒரு கண்ணை கட்டான். ஆனா கரெக்டா சொல்லல.
கண்ணாடி போட்டுக்க பரவாயில்லையா?
என்னடா கண்ணாடி மேலேயே போடுற?
ஓகே.
இல்ல, அதெல்லாம் அந்த அவ்வளவு சைட் டிஷ். ஏய், அதெல்லாம் சைட் டிஷ் ரைஸ் கண்டுபிடிச்சிருவாங்க.
அதை கண்டுபிடிச்சிருவாரு.
நாங்க மம்தா மம்தான்னு சொல்றோமா? சாப்பிடுங்க. ஐயா, டேய் தண்ணி பாருங்க.
எது துப்புறதுனால இங்கே துப்புங்கண்ணா.
டேய் தண்ணி எடுத்து ரெடியா வைங்க, எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுங்க.
வந்து நின்னது குத்தமாடா.
சார், இது வந்து வாழ சம்பந்தப்பட்டது.
வாழ சம்பந்தப்பட்ட உங்க கூட யாரும் வாழ முடியாது.
வாழ
ஏய், சொல்றேன் சொல்றேன்.
வாழ
Correct sir, super sir.
சொல்லிட்டீங்க சார், கரெக்ட்.
அவுட் கோமாளி அவுட்.
சாரி புகழ், நீங்க
தங்கதுரை கூட்டு வா. ஓகே, உங்களுக்கு வந்து மம்தா மேம் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு என்னன்னு சொல்லுங்கண்ணே.
யோ, எதையா சாப்பிடுற?
ஏய், என்னடா குடுத்தீங்க டேய்?
இந்தாடா இந்தாடா, இதை சாப்பிடுங்க.
ஏய், என்னடா இது?
அண்ணே டக்குன்னு சொல்லு, ரொம்ப டைம் கிடையாது.
மா, இதுமா அது என்னது? முள்ளங்கி முள்ளங்கி முள்ளங்கி.
ரைட்,
ஓகே
கிளம்பு கிளம்பு கிளம்பு, காதாட்டம்.
ஒரே ஒரு ஜோக், ஒரே ஒரு ஜோக். அண்ணன் வேற இருக்காரு.
ஒரு குழந்தை பசியில டேபிள கடிச்சு சாப்பிட்டுச்சான். ஏன்?
ஏன்?
ஏன்னா அது வெஜிடபிளா.
ஓ, தலை தலையா அடிச்சுக்கிறாங்க தெரியுதா?
அண்ணா அண்ணா, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
ஓகே, தங்கதுரை அண்ணா அவுட் ஆயிட்டாங்க.
கிழங்கா. 5 4 3 2 1 out.
ஷௌ சௌ.
சௌ சௌ.
ஏன் எனக்கு இவ்ளோ கஷ்டமா செலக்ட் பண்ணீங்க? நான் பாவம் தானே, காது கேட்காத ஒரு பொண்ணுக்கு இவ்ளோ கஷ்டமா
காது தான் கேட்கலையே, வாயாவது வேலை செய்யணும்னு பார்த்தேன்.
கரெக்டா சொன்னீங்க.